வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். swaminathan அவர்களுக்கு tamil சீரியல் ரசிகர்களிடையே ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குன்னு சொல்லலாம். இவர் இப்போது மகாநதி சீரியலில் விஜய் கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வராரு. மகாநதி சீரியல் இரவு 7 மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு வருது. தமிழில் இவர் மகாநதி சீரியல் நடிக்கிற மாதிரியே தெலுங்கில் நுவ்வு நேனு பிரேமான்ற சீரியலில் நடிச்சிட்டு வராரு. இந்த சீரியலுமே இரவு 7 மணிக்கு தான் ஸ்டார்மா தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த நிலையில் swaminathan நடிக்கிற தெலுங்கு சீரியலான நுவ்வு நேனு பிரேமா சீரியல் இரவு 7 மணி சீரியல் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து மதியம் ஸ்லாட்டில் time change மாற்றப்பட்டிருக்கு. swaminathan அவங்களோட tamil ரசிகர்கள் இனி இரவு 7 மணிக்கு மகாநதி சீரியலும் மதியம் நேரத்தில் தெலுங்கில் நுவ்வு நேனு பிரேமா சீரியலும் பார்க்கலாம். இதே போல் swaminathan பற்றின இன்னொரு ஹாப்பி நியூஸும் வெளியே இருக்குது. swaminathan அவர்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோவர்ஸ் 1 லட்சத்தை தாண்டியிருக்காங்க. இப்போது ரசிகர்கள் எல்லோருமே swaminathan அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் swaminathan அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.